கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ சார். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
இந்த தினம் தமிழ்நாட்டில் இருபுறம் அரசியல் ஆறுமுறை வந்து பொதுக்கூட்ட மேடையில் பேசியிருக்காங்க. ஒருபுறம் வந்து தமிழ்நாடு தலைநிமிரம் சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பேரணி நடத்தினாங்க, பாஜக தலைவர். அதில் பேசின அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வர தேர்தலில் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்னு ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா சேலத்தில் பேசின எதிர்க்கட்சி தலைவராக கூட edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அதிக பெரும்பான்மை பெற்று அதிமுக ஆட்சி அமையும்னு ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. இருவேறு கருத்துக்கள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எது உட்கட்சி மோதல் தொடங்கி விட்டதா, கூட்டணிக்குள்ள ஒரு பணி போராட்டமான பல்வேறு கேள்விகள் கூட இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
இப்போ வந்து நீங்க சொல்ல ஆரம்பிச்ச சொல்ல ஆரம்பிக்கும் போது நான் ஏன் சிரிச்சேன்னா, முதல்ல வந்து தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணமா, என்ன சொல்றது, என்னது தமிழன் தலை நிமிர தமிழன் பயணமா?
ஆமா, அதான் அதான்
முதல்ல நடந்துச்சானே நமக்கு தெரியல. முதல்ல இப்ப நான் மதுரையில இருக்கேன், சென்னையில இருக்கேன், தமிழ்நாடு முழுக்க போறோம் வழக்குகளுக்காக. எந்த ஊர்லயுமே அப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரி எவனும் என்கிட்ட சொல்லல. சுற்றுப்பயணம்னு சொல்றாங்க, பல ஆயிரம் கிலோமீட்டர் போயிருக்காருன்றாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர்ன்றாங்க. ஒருத்தர் ஐம்பத்தாறு மாவட்டம் போனாருன்றாங்க. தமிழ்நாட்டுல மொத்தமே ஐம்பத்தாறு கிடையாது மாவட்டம், முப்பதுல தான் வருது.
நிர்வாக வசதிக்காக பிரிச்சிருப்பாங்க
இல்ல சொல்றேன் நானு, அவங்க வந்து அடிச்சு விடுறாங்க. நமக்கு ரொம்ப நமக்கு நடந்த மாதிரி தெரியல. அந்த மாதிரி ஒரு பயணம் போனாங்களா, எங்க போனாங்க? edappadi பஸ்ல சுத்திட்டு இருக்காரு, சுந்தரா டிராவல்ஸ் வண்டியில ஒரு மூணு கோடி நாலு கோடி வண்டியில சுத்திட்டு இருக்காரு.
சுந்தரா டிராவல்ஸ்.
அது நமக்கு தெரியுது லைவா. ஏன்னா edappadi வந்து ஜே டிவி ஜே நியூஸ் அதுன்னு சுத்திட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சாணக்கியால தான் லைவ் போட்டிருக்காங்க. இந்த தமிழன் பயணம் வந்து சாணக்கியால தான் போட்டிருக்காங்க. தமிழன் தான், நயினார் நாகேந்திரன் தமிழன் தான். நான் பாஜக ஆர்எஸ்எஸ் கொத்தடிமை என்ன. ஆனா வந்து சாணக்கியால லைவ் போட்டாங்க, மொத்தமே பன்னெண்டு பேரை பதிமூணு பேரை தான் பாத்துருக்காங்க சாணக்கியால.
அதுல நீங்க ஒரு ஆளா?
இல்ல அதுல நான் ஒரு ஆளு, நான் பார்க்கல. என்னடா அது இத்தனை டெய்லி லைவ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சாணக்கியால மட்டும் தான் லைவ் போட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் பயணத்துக்கு இருந்தாலும் டெய்லி ஏதோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்துருப்பாரு போல, லைவ் போட்டிருக்காங்க. போட்டு நம்ம பார்த்தா வந்து ஒரு பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் தான் பார்த்திருக்காங்க.
ஓ
அதுல நம்ம என்னடா பதிமூணு எப்ப போ எப்ப இந்த லைவ் வந்தாலும் பதிமூணு பேர் தான் பாக்குறாங்கன்னு போய் என்ன லைவ்னு பார்த்தா நயினார் நாகேந்திரன். இப்ப சாணக்கியா மட்டும் தான் போட்டிருக்கு. வேற தமிழ்நாட்டில் இருக்க எந்த சேனல் நியூஸ் சேனலும் போய் சீந்தல இருக்குது, நாய் சீந்தாத மாதிரி சீந்தல. இப்ப நமக்கு என்னடா அது இவ்வளவு நட நடந்து எனக்கு எப்படி பதில் சொல்றதே தெரியல உங்க கேள்விக்கு.
இல்ல, ஏற்கனவே அண்ணாமலை இது மாதிரி ஒரு பயணம் போனார், எண்மண் எக்கள் மக்கள், நல்லா பிரபலமாச்சு.
அண்ணாமலை வந்து அண்ணாமலை பல கோடி இறைச்சார் தோழர். இறைச்சு ப்ரொமோஷனு வீடியோ எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்குமே பணம் பல கோடி பட்டுவாடா.
பாக்குறவங்களும் காசு தானா, உட்காந்துட்டு பாருங்கடா,
ஆமா, உட்காந்துருக்கேன், வர்றவன் பாக்குறவன் எல்லாரும் முந்நூறு ஐநூறு ரூபா காசு, ஆயிரம் ரூபா காசு. பயங்கரமா அண்ணாமலை வந்து அதை பண்ணாப்ல.
என் பேச்ச கேட்கறீங்க இல்லையா, வீடியோ ஆன் பண்ணிட்டு உட்காரு.
ஆஹ் வீடியோ ஆன் பண்ணிட்டு உட்காந்துரு. அந்த மாதிரி அண்ணாமலை வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் விளம்பரத்துல. இப்ப நமக்கு என்னன்னா இதை விட இப்ப நீங்க இது சொன்னது ஒரு அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. நடந்தது சம்பவமே எனக்கு தெரியாது, தெரிஞ்சாதானே கருத்து சொல்ல முடியும்.
ஓ
இப்ப அடுத்து நீங்க வாங்க, edappadi என்னன்னா அங்கிட்டு கூட்டத்தை போட்டு நாங்க தான் ஜெயிப்போம்ன்றாரு. இவங்க என்னன்னா புதுக்கோட்டையில கூட்டத்தை போட்டு அமித்ஷா வேற கூப்பிட்டு உட்காரச்சு, ஜண்டா வேற கூப்பிட்டு உட்காரச்சு. அம்மன் படம் வில்லத்தன் வில்லன் இருக்காருல்ல, அம்மன் படம் வில்லன் யாரு, அவர் பேர் நல்லா அது இல்ல ராமரெட்டி, அம்மன் படம் இல்ல ராமரெட்டி வேற கூப்பிட்டு உட்கார வச்சு, அமித்ஷா கூப்பிட்டு உட்கார வச்சு, ஜெண்டாவை உட்கார வச்சுக்கிட்டே சொல்றாரு நாங்க ஆட்சி அமைப்போன்றாரு.
ஆமா, பாரதியா? ஓ
டேய், முதல்ல உங்களுக்கு பூத் ஒர்க்கரே கிடையாதா தமிழ்நாட்டுல? வேலை பார்க்க மொத்தம் தொள்ளாயிரம் எழுபதாயிரம் தொகுதி பூத் இருக்கு தோழர் தமிழ்நாடு. எழுபதாயிரம் பூத்து சென்னையில இருந்து கன்னியாகுமரி வர. நான் போட்ட கணக்கு அறுபத்தெட்டாயிரம் எழுபதாயிரம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் கூடயே கொடுப்போம். அந்த பூத்துல முதல் வேலை பார்க்க பாஜக ஆள் கிடையாது, ஆர் எஸ் எஸ்க்கு சங்கிகளே கிடையாது, சங்கிகளே தட்டுப்பாடு. இப்ப நம்ம மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு, தண்ணி தட்டுப்பாடு சொல்ற மாதிரி, பெட்ரோல் தட்டுப்பாடு மாதிரி சங்கிக்கே தட்டுப்பாடு இருக்கு பூத்துல வேலை பார்க்க. அப்ப எப்படி நீங்க ஜெயிப்பாயின்னு சொல்றாங்க நமக்கு ஒண்ணும் புரியல. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இவைகளுக்குள்ளேயே ஒரு மோதல் வந்துருச்சு போல, அப்படிதான் தெரியுது. edappadi பேசுற துணியா இருக்கட்டும், அண்ணாமலை பேசுறதா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் பேசுறதா இருக்கட்டும், ஜெண்டாக்கு ஒண்ணும் தெரியாது, ஜெண்டாக்கு தமிழும் தெரியாது, தமிழ்நாடு அரசியலும் தெரியாது அமித்ஷாக்கு. அமித்ஷா வந்து பெரிய சாணக்கியர் அப்படிங்கன்னு வாங்க, ஒண்ணுமே பருப்பு வேகாது. அமித்ஷா பருப்புலாம் தமிழ்நாட்டுல வேகாது. தமிழ்நாட்டுல அமித்ஷான்னு ஒரு ஆளே கிடையாது. இப்ப என்னன்னா, இவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச தொடர் நமக்கு வந்த தகவல், இவங்களுக்கு ஒரு போர், பனி போர் தொடங்கிருச்சு.
ஓ
அதிமுக பாஜக பெரிய சண்டை கலவரமா போயிட்டு இருக்கு. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூறு தொகுதியை பாஜக கேட்டுச்சு, நூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அதிமுக நில்லுங்கடான்னு சொன்னாங்க. இப்ப என்னன்னா edappadi என்ன சொல்றாருன்னா, edappadi வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் வந்து இடி ஐடி ஏதாவது நம்மளை பையனை சம்பந்தி நம்மளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயில போட்டுருவாங்கன்னு ஒரு பயம் மட்டும்தான் edappadi.
modi மிரட்டல் கூட்டணி.
ஆமா தோழர், edappadi எல்லாம் வந்து பயங்கரமான ஆளு, சாரம் நினைக்காதீங்க. ஒரு விதத்துல edappadi ய கீழ்த்தரமான வேலையை பயங்கரமா பண்ணுவார் அப்படி சொல்றேன் நான். நீங்க பய நல்ல விஷயத்த பயங்கரமா பண்ணுவார்னு நினைக்காதீங்க. கீழ்த்தரமான கேவலமான வேலையை பயங்கரமா பண்ணுவார். இந்த காலில் போய் விழுகிறது, இந்த உருள்றது, பிறல்றது, நாடகத்தை போடுறது, குஞ்சு கும்பிடுறது, இதெல்லாம் பயங்கரமா பண்ணுவார் edappadi. இப்ப என்ன நமக்கு என்னன்னா, edappadi வந்து என்னன்னா வந்து இப்ப கொஞ்சம் நிமிர்ந்து நிமிர்ந்த மாதிரி பேசுறாரு. அது நாடகம் தான். அப்படி இருந்தா தான் அதிமுக மதிப்பாங்க. அதிமுக எட்டு கூறா உடஞ்சு போய் கிடக்கு, எந்த எல்லாம் பல கூறா கிடக்காங்க. அதிமுக ஒற்றுமையா இல்ல. edappadi இருக்க அதிமுக பணத்தை கொடுத்து வச்சிருக்காரு அப்படி பெரியும் கட்சி நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்களை. என்ன இப்ப நீங்க என்னென்ன அதிமுக நிர்வாகிகள் ஃபுல்லா காசை கொடுத்து வச்சிருக்காரு, என்னை பொதுச்செயலாளர் ஏத்துக்கிட்டு என் கூட இருங்கடான்னு. அது ஜாதி கட்சி மாதிரி ஆயிடுச்சு, கொங்கு கட்சி, கவுண்டர் கட்சி மாதிரி ஆயிடுச்சு அந்த கட்சி. முக்குலத்தோர ஃபுல்லா அவர் ஒதுக்குறாரு. எதுல? அதிமுக. யாரு? edappadi palanisamy. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், என்னன்னா இப்ப வந்து edappadi என்ன பண்ணிட்டாருன்னா, பாஜக ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவாவது மயிராதுன்ற மாதிரி ரொம்ப கேவலமா நடத்துறாரு.
ஓ
இருபத்தஞ்சு சீட்டோ இருபத்தி மூணு சீட்டோ தரேன்னு இருக்காரு. இப்ப அமித்ஷாக்கு என்னன்னா, என்ன குளிர் விட்டு போச்சா? உன் மகன் வழக்கு இருக்கு, உன் ஜமந்தி வழக்கு இருக்கு, உன் மேல வழக்கு இருக்கு, அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதிமுக நிர்வாகிகள் மேல ஃபுல்லா வழக்கு இருக்கு, எல்லாரும் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. ஒழுங்கு மேல நூறு சீட்டு கொடுன்னு இப்ப மிரட்டிட்டு இருக்காங்க. இப்ப edappadi என்ன பண்ணுறதே தெரியல, உப்பு தின்ன தண்ணி குடிச்சாங்கன்ற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காரு edappadi. அப்பப்போ கோமா கத்துவாரு, டப்புன்னு அடுத்த நாள் அமித்ஷா வந்தா டக்குன்னு காலில் விழுந்துடுறாரு, modi வந்தா டக்குன்னு ஏர்போர்ட்ல போய் விழுந்துடுறாரு. ஆனா edappadi வந்து துரோகி, edappadi தமிழ் துரோகி, edappadi எதுலுமே நம்ப முடியாது.
அப்ப நீங்க இது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப இவங்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு, நல்லா தெரியுது நம்ம கிளியர், அதுல எந்த மாற்றத்துக்கும் கிடையாது. பெரிய சண்டை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தொகுதி பங்கீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நூறு தொகுதி கொடுத்தா அதுலயும் பாத்தீங்கன்னா அதிமுக சில தொகுதிகள் இருக்கு, பாஜக சில தொகுதி விரும்புது, அதுலயும் நீங்க சண்டை இருக்கு. நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்குன்றது முதல் ஆட்சிக்கு வர மாட்டாங்க. அதிமுக பாஜக தேராது, அது டெபாசிட் கூட வாங்காது. பல தொகுதிகள்ல படு தோல்விதான் அடைய போகுது. திமுக தான் திரும்ப வரப்போகுது, இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில ஜெயிச்சு திமுக ஆட்சி தான் திரும்ப வரப்போகுது, அதுல எந்த மாற்றத்தும் கிடையாது. ஆனா அதிமுக வந்து பாஜகவுக்கும் கொலையாடி சண்டை மாதிரி அடிச்சுட்டு நாடுறாங்க.
குழந்தைய பிறக்கல பேர் வைக்கிற சண்டையை போட்டுக்கிறாங்க.
ஆமா, குழந்தையே பெ- பெக்கல, ஏன்னா பேர் வைக்கிற சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா வந்து edappadi palanisamy அதிமுகவை பாஜக கல்யாணம் பண்ண ஆசைப்படுது. பொண்ணு வந்து தப்பிச்சு ஓடி வேற ஒருத்தர் லவ் பண்ணுது, அதான் பிரச்சனை. பொண்ணு வந்து இவன் கூடயே கல்யாணம் பண்ணி மோசமான வாழ்க்கையை வாழ போதா, இல்ல வேற என்ன தப்பிச்சு போய் இழுத்துட்டு ஓடி போய் எங்கிட்ட நிம்மதியா வாழ போறன்றதா இப்ப தெரிய போகுது. எங்கிட்டு பொண்ணு ஓடினாலும் பொண்ணு வாழ்க்கை நாசம் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அது லவ் விரும்பு விரும்பணும்னு கூட்டு ஓடினாலும் சரி, பாஜக வலுக்கட்டாயமா புடிச்சு தாலி கட்டினாலும் சரி, பொண்ணு வாழ்க்கை நாசமாயிரும், அதுல எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. இப்ப அதிமுக பொறுத்தவரை மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது ஓடி அடையாது இந்த பிரச்சனை. அமித்ஷா வந்தாலும் வந்து ஓடி அடையாது. இப்ப அமித்ஷாவும் மோடியும் மிரட்டுவாங்க, மிரட்டி நூறு சீட்டு கண்டிப்பா வாங்க விட மாட்டாங்க. அதுக்கு தான் இப்ப நயினார் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இப்ப பியூஷ் கோயல் வந்திருக்கிறாரு, அண்ணாமலை, வானதி, தமிழிசை, ஒட்டுமொத்த சாத்தான்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. என்ன ஒட்டுமொத்த டுபாக்கூருங்க எல்லாம் டுபாக்கூர், டுபாக்கூர்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, edappadi palanisamy அதிமுக சைடுல என்ன சொல்றாங்கன்னா, பாஜகல கேண்டிடேட் எவனுமே சரியில்லை.
ஓ
ஓப்பனா சொல்றேங்க, கேண்டிடேட் சரியில்லைங்க பாஜக. இது நம்ம உண்மையை பேசுவோம், நம்ம ஓப்பனாவே பேசுவோம் நம்ம. ஏன்னா நம்ம ஒரு கம்பைல் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம் மக்களுக்கு. அதிமுக ஏன் பாஜக நூறு சீட்டு கொடுக்க மாட்டேங்குதுன்னா கேண்டிடேட்டே சரியில்லை. இதுல பாஜகல நீங்க எப்படி நல்லா புரிஞ்சுக்கோ, பாஜகல படிச்சவங்க கிடையாதுங்க எவனுமே கேண்டிடேட், படிச்சவங்களே கிடையாது.
ஓ
எனக்கு தெரிஞ்சு பாஜக ஒருத்தர் தாங்க படிச்சவர் இருக்கிறாரு. என்ன ஒரு வழக்கறிஞர் இருக்கிறாரு, விவேகானந்தன் ஒரு வழக்கறிஞர், அவர் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை சேர்ந்தவர். அவர் நல்ல அறிஞர், அட்வொகேட், இன்டர்நேஷனல் ஸ்காலர், கான்ஸ்டியூஷன்ல இந்த மாதிரி இந்த சர்வதேச சட்டத்துல பெரிய எக்ஸ்பர்ட். நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு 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 பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி. அவர் நல்ல கேண்டிடேட். அவர் கோபிச்செட்டிப்பாளையம் சீட்டு கொடுத்தா கண்டிப்பா ஜெயிப்பாரு. அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப எந்த லட்சணத்தை இருக்கு பாருங்க. படிச்சவங்களுக்கு மரியாதையே கிடையாது. அவரெல்லாம் சர்வதேச சட்டம், கான்ஸ்டியூஷன்ல பெரிய பெரிய அளவுல படிச்சவர். அவரை மதிக்க மாட்டாங்க கட்சிக்கு, அவர் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அவருக்கெல்லாம் சீட்டு கொடுத்தா கண்டிப்பா கோபிச்செட்டிப்பாளையம் ஜெயிச்சிருவாங்க பாஜக. ஓப்பனா சொல்றேன் நான், உண்மையை சொல்றேன் நான். அப்ப பாஜக அதிமுக ஏன் பயப்படுது பாஜக சீட்டு கொடுக்க நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து என்னன்னா படிச்சவங்களை போட மாட்டாங்க கேண்டிடேட்டா. எல்லாம் ஜாதி வெறி பிடிச்ச, மத வெறி பிடிச்ச, ரவுடி, கிரிமினல் கேஸ் இருக்கவன், அக்யூஸ்ட், மொல்ல மாதிரி முடிச்ச வைக்க தான் கேண்டிடேட்டா போடுறாங்க. பல குற்றங்களை செஞ்சவங்க தான் கேண்டிடேட்டா போடுறாங்க. அப்ப எப்படி சீட்டு கொடுப்பாங்க யோசிச்சு பாருங்க நீங்க. ஆஹ் அது ஒண்ணு. அதுக்கடுத்து முஸ்லீம் ஓட்டு போயிடும், பட்டியல் சமூக ஓட்டு போயிடும், பெண்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஓட்டு போட மாட்டான், இளைஞர் ஓட்டு போட மாட்டான், மாணவர் ஓட்டு போட மாட்டான், எல்லா செக்ஷன் ஜென்சி கிட்ஸ் தான் ஓட்டே போட மாட்டாங்க. அப்ப பாஜக சீட்டு கொடுத்தாலும் எல்லாம் கோயில் இருக்க ஏரியா, கலவரம் பண்ற ஏரியாவா கேட்கறாங்க. பாஜக பிரமுகருக்கு சீட்டு கொடுத்தா ரெண்டாயிரம் ஓட்டு மேல தாண்ட மாட்டாங்க எவனுமே. ஒரு சொல்றது புரியுதா உங்களுக்கு? இது எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்.
ஓ,
அப்ப எப்படி அதிமுக வந்து எப்படி நூறு சீட்டு கொடுப்பாரு edappadi? நீ நல்ல கேண்டிடேட், படிச்ச கேண்டிடேட்டா, அறிவுள்ள கேண்டிடேட்டா, மெரிட். இப்ப நான் சொன்னேன்ல, விவேகானந்தன் ஒருத்தர் சொன்னேன்ல, பாஜக இருக்கு, அவர் கொடுத்தா ஜெயிப்பாங்க. நல்ல கேண்டிடேட்டா போட்டா. இவங்க எப்படிப்பட்ட கேண்டிடேட் போடுறாங்கன்னா மோசமான கேண்டிடேட்டா போடுறாங்க. அப்ப யாரா இருந்தாலும் பயப்படுவாங்க, நூறு சீட் கொடுக்க முடியுமாங்க? இவங்க நல்லா பாருங்க. நீங்க வானதி, தமிழிசை, அண்ணாமலை விட்டுருங்க, வானதி, தமிழிசை, அதுக்கடுத்து வந்து சக்கரவர்த்தி. வானதி கூட ஜெயிச்சிருச்சு, ஏதோ பிரார்த்தனை பண்ணி ஜெயிச்சிருச்சு கோயம்புத்தூர்ல. நீங்க வந்து நல்லா நீங்க எடுத்துக்கோங்க, நயினார் நாகேந்திரன்ல இருந்து சி ஆர் சரஸ்வதி, யாரு எம் ஆர் காந்தி எல்லாம் விட்டுருங்க, ஏதோ அடிச்சு வந்துட்டாங்க ஜெயிச்சு, பிரார்த்தனை பண்ணி ஏதோ ஜாதி ஓட்ட வச்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மத்த எல்லா கேண்டி சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, திருத்தணியில் நிப்பாரு, ரெண்டாயிரம் ஓட்டு மேல தாண்ட மாட்டாங்க. கருநாகராஜன் ரெண்டாயிரம் ஓட்டு மேல தாங்க மாட்டாங்க. ஹெச் ராஜா பல பலாயிரம் ஓட்டு மேல தாண்ட மாட்டாரு. அப்ப என்ன கட்சி அது? உன்னை நம்பி எப்படி நூறு சீட்டு கொடுக்க முடியும்? அந்த பஞ்சாயத்து தான் edappadi வந்து மிகப்பெரிய பைத்தியம் முடிச்சு சுத்திட்டு இருக்காரு edappadi. இவன் நம்பி சீட்டு கொடுத்தா ரெண்டாயிரம் ஓட்டு தான் வாங்குறாங்க, எம்எல்ஏவும் வாங்க மாட்டாங்க, சீட்டு கொடுத்து வேஸ்டா போயிருது. அப்ப இவன் நம்பி நம்ம எதுல இறக்க முடியும் அப்படின்னு கதறாரு edappadi. அதுதான் பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்ப இந்த கூட்டணி உடையுமா?
கண்டிப்பா உடையும் தோழர். தோழர் நீங்க வந்து வெற்றி வாய்ப்பு எல்லாருக்குமே அரசியல்ல நோக்கம் என்பது வெற்றி. இப்ப வெற்றிக்கான கேண்டிடேட்டே உன்ட்டு இல்ல. நூறு சீட்டு கொடுத்தா உன்ட்ட எங்க கேண்டிடேட் இருக்கா? நீங்க வந்து கொடுத்து யார்கிட்ட கொடுப்பீங்க? ஜி கே வாசன் கொடுப்பீங்க. ஜி கே வாசன் கட்சியில யாரு இருக்கா?
அவர்தான் இருக்காரு.
தோட்டத்தில் தண்ணி ஊத்துறவன், கார் ஓட்டுறவன், ஜி கே வாசன், மூணு பேர் தான் இருக்காங்க. இப்ப இந்த தமிழருவி மணின்னு வந்து தமிழ் குருவின்னு ஒருத்தன் இருக்கான், தமிழருவி மணின்னு ஒரு ஆள் இருக்காப்ல. அந்த ஆள் என்ன பண்ண பல கட்சி ஆரம்பிச்சு பல கட்சியில தாவி போய் எங்க எம்எல்ஏ சீட்டு கிடைக்காம அவர் என்ன பண்ண, ஜி கே வாசன் அஞ்சு சீட்டு கொடுத்தா மூணு சீட்டு எடுத்துட்டு ரெண்டு சீட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க.
இப்ப நிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
நிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்ப அதான் தமிழ் குருவி தமிழருவி மணியா அங்க போய் சேர்ந்திருக்காரு. நம்ம அந்த ரெண்டு சீட்டா நம்ம வாங்கி நிப்போம்னு புரியுதா உங்களுக்கு? இப்ப போய் சங்கமனாய பாருங்க, காமராஜர் மக்கள் கட்சி, காந்தி மக்கள் கட்சியா, அதையும் இதையும் கொண்டு போய் இணைக்கிறாங்க.
காமராஜர்
இதுல ஜி கே வாசன் கட்சி என்னமோ இந்த தமிழகத்துல பெரிய இணைப்புன்னா என்னடா, நான் கூட ஏதோ பெரிய உலக நாடுகள் மீட்டிங் நடத்த போறான்னு நினைச்சேன்.
ட்ரம்ப் ட்ரம்ப் ரெண்டு நாளா தூங்காம இருந்தாரு.
சைனாவும் அமெரிக்காவும் மீட்டிங் நடத்த போறாங்க போல. நான் உண்மையா அப்படிதான் நினைச்சேன், பெரும் இணைப்பு நடக்க போகுது தமிழ்நாட்டுல போஸ்ட் போட்டு நான் என்ன நினைச்சேன்னா, ட்ரம்ப் ஜி ஜின்பிங் மகாபலிபுரத்தை சந்திக்க போறாங்கன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஈரோட்ல வச்சு இவங்க கட்சியை மெர்ஜ் பண்ணிருக்காங்க. இதுல தமிழ் மாநில அதுவே ஒரு செத்த கட்சி. ஜி கே மூப்பனார் செத்த உடனே அந்த கட்சியை புதைச்சிட்டாங்க. ஏதோ தமிழ் மாநில காங்கிரஸ் அதையும் இதையும் சேர்த்திருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா சொல்ல, இந்த வீட்டுல குழம்பு இருக்குல்ல, சாம்பார் இருக்கு தாளிச்சது, ரசம் தூக்கி ஊத்துவோம் பாத்தீங்களா, அதுல ஊத்தி தாளிச்சு விடுவோம் பாருங்க அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு, அது மாதிரி இவங்க தாளிச்சிருக்காங்க போட்டு.
ஆமா,
அப்ப இவங்க என்ன யோசிச்சு பாருங்க தோழர், இவங்க கூட்டணியில் இருக்க ஐம்பது பேருமே வேஸ்ட், படிப்பறிவே இல்லை இவனுக்கும், ஜாதி வெறி மதவெறி பிடிச்சவன்.
அரசியல் லாய்க்கு இல்லாதவங்க, தத்தி பயலுக, டம்மிங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப வானதி தமிழிசைன்னு ஓப்பனா சொல்றேன், அந்த அளவுக்கு ஒருத்து கிடையாது, எவனுமே ஒருத்து கிடையாது தோழா. அப்ப எப்படி தோழா edappadi நூறு சீட் தருவாரு? பாஜக எங்கடா கேண்டிடேட் பண்ணா சொன்னா அந்த ஒரு கேண்டிடேட் வந்து எவன் இருக்கான் இந்த கட்சி? நீங்க படிச்சவங்க, அறிஞர்கள், நல்லா வர்றவங்க யாரும் இருக்கா? அப்ப மோதல் வரதானே செய்யும், கண்டிப்பா மோதல் வரதானே செய்யும். இப்ப என்னன்னா Nainar Nagendran, C R Saraswathi, M R Gandhi, வானதியே out இந்த எலெக்ஷன்ல. மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
அப்ப vijay ஏதோ கூட்டணி நமக்கு வாய்ப்பு இருக்கு. edappadi palanisamy அதிமுக தான்
தோழர் vijay வந்து அவங்க தான் இறக்கி விட்டுருக்காங்க.
உள்ள உள்ள வந்துருவாரு அவங்க கூட்டணி
உள்ள வந்தா பிரச்சனை ஏன்னு கேளுங்க. கிறிஸ்டின், முஸ்லீம், தலித், பட்டியல் சமூக ஓட்டு, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி ஓட்டை பிரிக்க முடியாது.
ஓ
ஏன்னா திமுக எதிர்ப்பா வந்து பாருங்க ஓட்டு, அதை vijay பிரிக்கணும். திமுக போற ஓட்டை vijay பிரிக்கணும். இளைஞர்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, எல்லா ஓட்டையும் இந்த செக்ஷன் நான் சொன்னேன் பாருங்க, சிறுபான்மையினர், முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லா ஓட்டையும் vijay பிரிப்பாரு. பாஜக கூட சேர்ந்து அந்த ஓட்டு இங்க வராதுல்ல, நேரா சீமான் போயிரும்ல, இல்ல வேற யாருக்காவது போயிரும்ல. அப்ப திமுக போடாம தடுக்கிறதுக்கு vijay வச்சு பிரிக்கிறாங்க.
ஓ
பியூஷ் கோயல் சொல்லிட்டாருல, vijay நாங்க தானே இறக்கணும், எங்கால்ரா vijay சொன்னார். பியூஷ் கோயல் பிரஸ் மீட்ல சொல்றாரு ஓப்பனா, vijay யாரும் திட்டாதீங்க, பாஜக ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்க, நம்ம கட்சிக்காரங்க யாரும் vijay திட்டாதீங்க, vijay நம்ம ஆளு, நம்ம தான் இறக்கி விட்டுருக்கோம் இப்படியே சொன்னாரு. நான் அந்த இன்டர்வியூ எடுத்து அனுப்பிச்சு விடுறேன். சொல்லி என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி வந்து அவரை எதிர்த்து பேசாதீங்க, அவர் நமக்கு ஓட்டை பிரிச்சு தராரு, முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், பட்டியல் சமூகம், ஓபிசி, பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், முதல் சமூக ஓட்டு, ஜென் இஜெட் ஓட்டு, எல்லா ஓட்டையும் பிரிச்சு நமக்கு தர்றாரு. அவரை நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படியே இப்படியே பேசினாரு, எதிர்த்து பேசக்கூடாதுன்னாரு. இருந்து நீங்க vijay யார் ஆள் நீங்க புரிஞ்சுக்கோங்க, தவெக அனில் குஞ்செல்லாம் யார் ஆள் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது தோழர் வரவே வாய்ப்பு இல்லை தோழர். vijay நீங்க சொல்றது கரெக்ட், நீங்க ஒரு யூகம் பண்றீங்க, vijay உள்ள வர முடியாது. ஏன்னா vijay இறக்கி விட்டதே தனியா களமாடதான்.
ஓ
vijay வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் பி டீம், சீமான் ஒரு சீமான் ஒரு பக்கம் பிரிப்பான் தமிழ் தேசியம்னு, vijay வந்து அனில் குஞ்சு அப்படின்னு சொல்லி ஜனநாயகன் படத்தை போட்டு விட்டு டிக்கெட்டை வசூல் பண்ணிட்டு அவங்க பல கோடியை சம்பாதிச்சு பிரிச்சு விடுவார் ஓட்டா. தான் நடக்க போகுது. இதுதான் யதார்த்தம். அதனால வந்து இன்னைக்கு அதிமுக இன்னைக்கு பாஜக கூட்டணி என்பதே இன்னைக்கு வந்து சரியான கேண்டிடேட் இல்லாதனால நாசமா போகுது, மொத்தமா முடிச்சு விட போறாங்க. எலெக்ஷன்லேயே நீங்க கூட்டணி நீடிக்குமானே டவுட்டா இருக்கு நமக்கு.
ஓகே சார், நன்றி.
நன்றி தோழர்.